ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, நம்ம கிச்சன் தான் கொஞ்சம் எச்சு கம்மியாக இருக்குது, இருந்தாலும் கோச்சிக்காதீங்க. ரெண்டு மூணு பாத்திரம் இருந்துச்சு, கழுவி வச்சுருக்கேன். அதோட இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன்னா, கொங்கு நாட்டு தமிழ் கொங்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வெங்காயம் இருந்ததெல்லாம் எடுத்து வைக்காமல் இருக்கேன். சாப்பாடு எப்பயும் போல் செல்ல சாப்பாடு. கொங்கு நாட்டு தமிழ் வெறும் காய்கறி போடாமல் உப்பு பருப்பு. இது வந்து எங்கள் ஊர் உப்பு பருப்புன்னு சொல்லுவோம். வெறும் பருப்பை வந்து முக்கால் பதம் வேக வச்சு, பருப்பை முக்கா ப முக்கால் பதம் வேக வச்சு அப்படியே கடைவோம். இது எப்படி கடையிறதுன்னா, இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. எல்லாருக்கும் கோயம்புத்தூர் திருப்பூர்காரங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சீக்கிரமாக செய்கிற ஒரு டிஷ்ஷு. தக்காளி சாப்பாடு எப்படி சீக்கிரமாக செய்கிற ஒரு டிஷ்ஷோ அதே மாதிரி உப்பு பருப்பு அப்படின்னா எந்த காய்கறியும் போடாமல் வெறும் பருப்பு, ஒரு தக்காளி, நாலு வரமிளகா போட்டு செய்கிற டிஷ் இது. தாளிக்கும் போது ரெண்டு சீரகம், கருவேப்பிலை, மல்லி, அவ்வளோதான். வேணும்னா தேவைப்பட்டால் குருமிளகு சேர்த்திக்கலாம். ஒவ்வொருத்தர் குருமிளகு பிடிக்கலன்னா விட்டுடலாம். ஓகே, நான் இது எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். முதல்ல பருப்பு நல்லா கழுவி எடுத்துட்டு பருப்பு கூட கொஞ்சம் ம அரை அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ரெண்டு பல் பூண்டு, நாலு வரமிளகா, ரெண்டு ரெண்டு தக்காளி, குட்டி தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு ரெண்டு ட்ராப் நெய், ரெண்டு ட்ராப் விளக்கெண்ணெய், ரெண்டு ட்ராப் ரீஃபண்ட் ஆயில் மூணையும் மிக்ஸ் பண்ணி சீக்கிரமாக வேகும், அந்த டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லி மலை வெங்காயத்தை ஒரு மலை வெங்காயம் அரிஞ்சு கடுகு கருகாப்பில் சேர்த்து கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு குருமிளகு சேர்த்து தாளித்து கொட்டி ஒரே ஒரு கொதி விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது தண்ணியை வந்து இருத்துட்டு, இந்த தண்ணியை வந்து அப்படியே இருத்துட்டு, இது வந்து தாளிச்சதுக்கப்புறம் இருத்தோம்னா இதில் வெறும் புளி போட்டு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா ரசம் வைக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு தண்ணி ரசம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொங்கு நாட்டு தமிழ் பருப்பு தண்ணி ரசம் தான் செம்மையாக இருக்கும். எல்லா ஊர்லேயும் ரசம் வைப்பாங்க. நிறைய ரசத்தில் நிறைய வெரைட்டி வெரைட்டி இருக்குது. இருந்தாலும் கூட இந்த பருப்பு தண்ணி ர பருப்பு தண்ணி ரசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பில் இருக்கிற எல்லா எசன்ஸும் அதில் இறங்குறதுனால அந்த தண்ணி எடுத்து ரசம் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் ரசம் வைக்க போகிறதில்ல, நாங்கள் ரெண்டு பேர் தான், நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான். அதனால் குட்டியூண்டு இந்த நான் எப்படி சொல்கிறது, புளியில் இருக்கிற கொட்டை இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு கொட்டை கொட்டை சைஸ்க்கு மட்டும் நான் எடுத்து அதில் புளி போட போகிறேன். அதிகமாக புளி போட்டால் பிடிக்காது, அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், ஒரு சின்ன சைஸ் புளி இது மட்டும் சேர்த்துட்டு சேர்த்திக்க போகிறேன். சேர்த்திட்டு இந்த பாத்திரத்தில் இதை மாற்றி வைக்க போகிறேன். போதும், ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு இது போதுமானது. இது அப்படியே வாஷ் பேசனில் வச்சுட்டு, சாமான் எதுவும் இல்லை, வாஷ் பேசன் மட்டும் தேய்ச்சி கழுவி விடணும். எக்ஸஸ் ஃபேன் வேறு ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம சாப்பாடு பார்த்தெல்லாம் பாருங்கள். இது கூட வெள்ளை சாப்பாடு, ஒயிட் ரைஸு, உப்பு பருப்பு, பருப்பு தண்ணி, இதோட சுண்டைக்காய் பொறு பொரி வறுக்க போகிறேன், பொரிக்க போகிறேன். எண்ணெயில் பொரிச்சா செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் கம்மங்கூழுக்கெல்லாம் வச்சுருப்பாங்க தெரியுங்களா, எது இல்லைனாலும் இது கண்டிப்பாக இருக்கும். மோர் மிளகாயும் இந்த டிஷ் இருக்கும். இதை வந்து வறுத்து வைக்க போகிறேன். இந்த வறுத்து வச்சா எவ்வளோ எப்பேற்பட்ட சாப்பாடும் நிறைய சாப்பிடுவாங்க. அதுக்காக இது. அப்புறம் சுண்டைக்காயில் நிறைய ஜீரண சக்தி இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு கூ நல்ல விஷயம் கூடி. எப்போவுமே சுண்டைக்காய் வீட்டில் இருந்தே இருக்கும். சுண்டைக்காயின்னு சொல்கிறதா, இது சுண்டை வத்தல்னு சொல்கிறதா, ஏதோ ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட நைட் டிஷ். வெள்ளை சாப்பாடு, உப்பு பருப்பு, பருப்பு தண்ணி, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்படியே விடக்கூடாது. இதை எடுத்து பருப்பை மொத்தம் போட்டு இருங்க, நான் கடைஞ்சிட்டு காட்டுறேன். பருப்பு சூப்பராக கடைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா இருக்கா, செம்மையாக இருக்கா பார்க்குறக்கு, சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டா வேறு லெவல் இருக்கும். இதாங்க கொங்கு நாட்டு தமிழ் உப்பு பருப்பு. சீக்கிரமாக செய்யக்கூடிய டிஷ்ஷு. பத்து நிமிஷத்தில் செஞ்செல்லாம் சாப்பாடு விசில் வர விசில் வரக்கு முன்னாடியே பருப்பு விசில் வந்துடும். சாப்பாடு முழுசாக வேகிறதுக்கு முன்னாடியே பருப்பு வெந்துடும். அதை தாளிச்சு கொட்டிடலாம் சீக்கிரமாக. பத்தே நிமிஷத்தில் எங்கே போயிட்டு வந்தாலும், வெளியிலேயே போயிட்டு வந்தாலும் சீக்கிரமாக சமைக்கக்கூடியது இந்த உப்பு பருப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் டிஷ்.
ஓகே பாய். எங்கள் வீட்டில் இதுதான் சமையல், நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். என்னடா இந்த பொண்ணு உப்பு பருப்பு உப்பு பருப்புன்னு சொல்லுதுன்னு பார்க்குறீங்களா? காய் போடாமல் சமைக்கிற பருப்பு தான் வெறும் பருப்பு. அது வந்து உப்பு பருப்புன்னு கொங்கு நாட்டு த கொங்கு நாட்டில் இது உப்பு உப்பு பருப்புன்னு சொல்லுவோம். சாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாங்க உப்பு பருப்பு ஒரு நாளைக்கு நீங்களும் இதே மாதிரி பருப்பு வேக வச்சு மஞ்சத்தூள் பருப்பில் கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு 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 பல் பூண்டு, நாலு வரமிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு நெய்யோ இல்லை எண்ணெயோ ஏதோ ரெண்டு சொட்டு விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ம மொளை வெங்காயம் நாலு, இல்லை நான் மொளை வெங்காயம் இல்லைன்னா நாலு சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் நல்லா செவக்க வறுத்து விட்டு மிளகா வ மிளகா போட்டு கொஞ்சோண்டு சீரகம் கொஞ்சோண்டு குருமிளகு போட்டு நல்லா வணக்கி எடுத்து அது கூட கடுகு கருவேப்பிலை சேர்த்திக்கிங்க. எடுத்து பருப்புக்குள்ளே போட்டு அதை நல்லா ஒரு கொதி விட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பருப்பு தண்ணி தனியாக பருப்பு தனியாக எடுத்து பிரித்து வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பருப்பு தண்ணி ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். நீங்கள் கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். Okay friends, bye.